Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயிலோடைய அம்மா தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணி, என்ன தங்கமயில் மாப்பிள்ளை நீ சொல்கிற மாதிரி நடந்துக்கிறாங்களா சொல்லுடி அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, போங்கம்மா நீங்கள் சொன்னீங்கன்னு நினச்சி நான் போயிட்டு அவர்கிட்ட சண்டை போட்டேன், அவர் என்னடானா என்ன கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டேன்றாங்க, எப்போ பாரு அவங்க தம்பியை பற்றி அவங்க ஃபேமிலியை பற்றி மட்டும்தான் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, என் மேலே கொஞ்சம் கூட அக்கறையே காட்ட மாட்டேன்றாங்க, நான் உங்க பேச்சை கேட்காம நல்லபடியாவே இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயிலோடைய அம்மா இருந்துட்டு, இங்க பாரு எங்க போயிட போறாங்க, உன்னை தேடி கண்டிப்பா மாப்பிள்ளை வரதான் போறாங்க, அதுக்காக நீ உன் கெத்தை விட்டுட்டு இறங்கி போனன்னு வச்சுக்கோயே, அதுக்கப்புறமா நீ தான் கஷ்டப்படுவ, பார்த்து நடந்துக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சரவணன் தங்கமயில் கிட்ட வந்து, இங்க பாரு தங்கமயில், என்னைக்கு நீ எங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லார்கிட்டயும் அவ்வளோ நல்லா பேசி பழகுனியோ அப்போ உன்னை எனக்கு பிடிச்சது, ஆனா இப்போ நீ என் குடும்பத்தவே விட்டு பிரிஞ்சு வர்ற மாதிரி எதிர்பார்க்கறல்ல, அது மட்டும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு தங்கமயில் யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.